வணக்கம். டெட், TNPSC, PGTRB போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கான வீடியோ இது. 6ஆம் வகுப்பு மாணவர்களும் இந்த வீடியோவை பயன்படுத்திக்கிடலாம். 6ஆம் வகுப்பு தமிழ்ல இருக்கக்கூடிய இயல் 1ல இருக்கக்கூடிய கேள்விகளை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழங்கள் உயிருக்கு நேர் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். சுப்புரத்தினம் பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை எப்படி மாற்றிக்கொண்டார்? பாரதிதாசன். பாரதிதாசன் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறார்? புரட்சி கவி, பாவேந்தர். பாரதிதாசன் தன்னுடைய கவிதைகளில் எந்த கருத்துக்களை உள்வாங்கி பாடுகிறார்? பெண் கல்வி, கைம்பெண், மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு போன்ற கருத்துக்கள். பாரதிதாசனுடைய பெற்றோர் யார்? தந்தை கனகசபை, தாய் லக்குமி. பாரதிதாசன் பிறந்த ஆண்டு எது? 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 29 புதுவையில் பிறந்தார். பாரதிதாசனுடைய படைப்புகள் என்னென்ன? குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு. தமிழே உயிரே வணக்கம், தாய்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? கவிஞர் காசி ஆனந்தன். அமுதம் மிகவும் இனிமையானது, அதுபோலவே தமிழும் இனிமையானது. அத்தகைய இன்பம் தரும் தமிழ் எங்கள் டேஷுக்கு இணையானது, உயிருக்கு இணையானது. தமிழுக்கு நிலவென்று பெயர். இன்ப தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான எது போன்றது? நீர் போன்றது. தமிழுக்கு மனம் என்று பெயர். அது எங்கள் வாழ்விற்காக உருவாக்கப்பட்ட எது ஆகும்? ஊர். தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான எது போன்ற கருவி? வேல். தமிழ் எங்கள் உயர்விற்கு எல்லையாகிய வானம் போன்றது. இன்ப தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் எதை போன்றது? தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோள் போன்றது. தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க எது ஆகும்? வாள். ஏற்ற தாழ்வற்ற எது அமைய வேண்டும்? சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு எப்படி இருக்கும்? அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். அமுது அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். நிருமித்த என்னும் சொல்லின் பொருள் என்ன? உருவாக்கிய. சமூகம் என்னும் சொல்லின் பொருள் என்ன? மக்கள் குழு. விளைவு எனும் சொல்லின் பொருள் என்ன? வளர்ச்சி. அசதி எனும் சொல்லின் பொருள் சோர்வு. பொருத்தி எழுத வேண்டியது: விளைவுக்கு நீர், இளமைக்கு பால், அறிவுக்கு தோல், புலவர்க்கு வேல். பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் என்ன? அமுதம், நிலவு, மனம். பொருள் தருக. வான் வானம், இணை சமம், சுடர் ஒளி. எதிர்ச்சொல் தருக. இளமை முதுமை, புகழ் இகழ், அசதி சுறுசுறுப்பு, ஒளி இருள், இன்பம் துன்பம், அமுதம் விஷம் விடம். பாரதிதாசனுடைய காலம் என்ன? 29/4/1891 முதல் 21/4/1964 வரை. தமிழ் கும்மி. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி நிலம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? அதுடைய நூல் என்ன? ஆசிரியர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நூல் கனிச்சாறு. வான் தோன்றி வலி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒலி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி என்று தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? வாணிதாசன். பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் என்ன? துரைமாணிக்கம். பெருஞ்சித்திரனார் சிறப்பு பெயர் என்ன? பாவலரேறு. பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் எவை? நூறாசிரியம், உலகியல் நூறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, எண் சுவை என்பது, கனிச்சாறு, பள்ளி பறவைகள், மகப்புகுவஞ்சி. பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் யாவை? தென்மொழி, தமிழ் நலம், தமிழ்ச்சிட்டு. கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? 8. கனிச்சாறு எந்த மாதிரியான பாடல்களை கொண்டது? தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. பெருஞ்சித்திரனாருடைய பெற்றோர் யார்? தந்தை துரைசாமி, தாய் குஞ்சம்மாள்.
பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர் எது? சேலம் மாவட்டம் சமுத்திரம். பெருஞ்சித்திரனார் பிறந்த ஆண்டு 1933. ஆழிப்பெருக்கு என்னும் சொல்லின் பொருள் கடல் கோள். மேதினி என்னும் சொல்லின் பொருள் உலகம். ஊழி என்னும் சொல்லின் பொருள் நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்பூட்டு என்னும் சொல்லின் பொருள் உள்ளத்தின் அறியாமை. தாய்மொழியில் படித்தால் என்ன அடையலாம்? மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் எது சுருங்கிவிட்டது? மேதினி சுருங்கிவிட்டது, அதாவது உலகம் சுருங்கிவிட்டது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது எட்டு திசை. எதிர்ச்சொல் தருக. பல சில, முற்றும் தொடரும், பொய் மெய், அழிவு ஆக்கம். உலகில் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன? 6000. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற வரியை இயற்றியவர் யார்? பாரதியார். என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினராம் எங்கள் தாய் என்ற பாடலை இயற்றியவர் யார்? பாரதியார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எது? தொல்காப்பியம். உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் எந்த மாதிரியான எழுத்துக்களாகவே அமையும்? வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமையும். வலஞ்சுழி எழுத்துக்கள் எவை? அ, ஏ, ஔ, ந, ஞ, ஞ். தமிழ் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தொல்காப்பியம். தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சிலப்பதிகாரம், வஞ்சிக்காண்டம். தமிழன் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? அப்பர் தேவாரம். தமிழன் கிளவியும் அதன் ஓரற்றே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்காப்பியம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? சிலப்பதிகாரம், வஞ்சிக்காண்டம். தமிழன் கண்டாய் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? அப்பர் தேவாரம். அக்ரிணை பிரித்து எழுதுக. அதாவது அக்ரிணை என்ற வார்த்தையை பிரித்து எழுதுக. அல் கூட்டல் திணை, உயர்வு இல்லாத திணை. பாகற்காய் பிரித்து எழுதுக. பாகு அல் காய், இனிப்பு அல்லாத காய். எட்டு தொகையும் பத்து பாட்டும் எந்த இலக்கியங்களாகும்? சங்க இலக்கியங்கள் ஆகும். திருக்குறள், நாலடியார் முதலியவை என்ன நூல்கள்? அற நூல்கள். பூ ஆனது தோன்றுவது முதல் உதிர்வது வரை எத்தனை நிலைகளை கொண்டுள்ளது? 7. என்னென்ன? அரும்பு, மொட்டு, முகை, மலர், மொட்டு, வி, செம்மல். மா என்ற சொல் எத்தனை பொருட்களை தருகிறது? மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகில், மேன்மை, வயல், வண்டு. இதுல ஏதாவது ஒரு 3 கொடுத்து அது கூட வேற எதையாவது கொடுத்து இதில் மா என்ற பொருள் தராதது எது அப்படின்னு கேள்வி கேட்கலாம். தமிழுக்கு என்ன சிறப்பு பெயரும் உண்டு? முத்தமிழ் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. எண்ணத்தை வெளிப்படுத்துவது எந்த தமிழ்? இயல் தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது எந்த தமிழ்? இசைத்தமிழ். உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது எந்த தமிழ்? நாடகத்தமிழ். தமிழ் கவிதை வடிவம் எதெல்லாம்? துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். ஆல், அரசு, மா, பலா, வாழை போன்ற தாவரங்களின் இலை பெயர் என்ன? இலை. அகத்தி, பசலை, முருங்கை போன்ற தாவரங்களின் இலை பெயர் என்ன? கீரை. அருகு, கோரை போன்ற தாவரங்களின் இலை பெயர் என்ன? புல். நெல், வரகு போன்ற தாவரங்களின் இலை பெயர் என்ன? தாள். மல்லிச்செடியின் இலை பெயர் என்ன? தழை. சப்பாத்தி கள்ளி, தாழை போன்ற தாவரங்களின் இலை பெயர் என்ன? மடல். கரும்பு, நாணல் போன்ற தாவரங்களின் இலை பெயர் என்ன? தோகை. பனை, தென்னை போன்ற தாவரங்களின் இலை பெயர் என்ன? ஓலை. கமுகு பாக்கு, அதாவது கமுகு மரத்துடைய இலை பெயர் என்ன? கூந்தல். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமானால் அது என்ன அடிப்படையில் இருக்க வேண்டும்? எண்களின் அடிப்படையில் இருக்க வேண்டும். வேளாண்மை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? கலித்தொகை, திருக்குறள். உழவர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? நற்றிணை. பாம்பு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. வெள்ளம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? பதிற்றுப்பத்து. முதலை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? குறுந்தொகை. கோடை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? அகநானூறு. உலகம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்காப்பியம், கிளவியாக்கம் மற்றும் திருமுருகாற்றுப்படை. மருந்து என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? அகநானூறு, திருக்குறள். ஊர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்காப்பியம், அகத்திணையியல். அன்பு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்காப்பியம், திருக்குறள், களவியல். உயிர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்காப்பியம், திருக்குறள், கிளவியாக்கம். மகிழ்ச்சி என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்காப்பியம், திருக்குறள், கற்பியல்.
மீன் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? குறுந்தொகை. புகழ் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்காப்பியம் வேற்றுமையியல். அரசு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? திருக்குறள். செய் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? குறுந்தொகை. செல் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்காப்பியம் புறத்திணையியல். பார் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? பெரும்பாணாற்றுப்படை. முடி என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்காப்பியம் வினையியல். இதுல இருக்கக்கூடிய இந்த சொற்கள் எந்த நூல்ல இருக்கு அப்படிங்கிறத பொருத்தி எழுத சொல்லலாம். தவறான இணையை கண்டுபிடி அப்படின்னு சொல்லியும் கேட்கலாம். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என்ற தொடங்கக்கூடிய பாடலுடைய ஆசிரியர் யார்? கவிஞர் அறிவுமதி. 1 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து எது? கா. 2 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து எது? உ. 3 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து எது? அதாவது ங. 4 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து எது? ச. 5 என்ற எண்ணுக்கு உரிய தமிழ் எழுத்து எது? ரு. 6 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து எது? க. 7 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து எது? ஏ. 8 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து எது? அ. 9 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து எது? கு. 10 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து எது? க. கூட ஒரு பூஜ்ஜியத்தை போட்டுக்கணும். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. இடப்புறம் பிரித்து எழுதுக. இடது கூட்டல் புறம். சீரிழமை பிரித்து எழுதுக. சீர் கூட்டல் இளமை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் சேர்த்து எழுத கிடைக்கக்கூடிய சொல் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கணினி தமிழ். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ள நூல்கள் தொல்காப்பியம், நன்னூல். இடஞ்சுழி எழுத்துக்கள் எவை? ட, ய, ள. கனவு பலித்தது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்தும் கலந்தது உலகம் என்னும் அறிவியல் உண்மையை கூறும் நூல் எது? தொல்காப்பியம். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? தொல்காப்பியர். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஔவையார். சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் காணப்படுகிறது? நற்றிணை. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? பதிற்றுப்பத்து. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்ற கருத்தை கூறியவர் யார்? கலீலியோ. நிலம், தீ, நீர், வழி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூள் எழிலி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? கார் 40.
நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? பதிற்றுப்பத்து. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? நற்றிணை. தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனை அளவு காட்டும் என்ற திருவள்ளுவ மாலையில் இடம்பெற்றுள்ள இப்பாடலின் ஆசிரியர் யார்? கபிலர். திரவ பொருளை எவ்வளவு சுருக்கினாலும் அதன் உருவத்தை மாற்ற இயலாது என்ற அறிவியல் கருத்தை கூறியவர் ஔவையார். தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள்: மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் APJ Abdul Kalam, ISRO அறிவியல் அறிஞர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை, இஸ்ரோவின் தலைவர் டாக்டர் சிவன். தமிழ் எழுத்துக்களுடைய வகையும் தொகையும். தமிழ் மொழியில் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5 வகை. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் என்ன என்று அழைக்கப்படுகிறது? எழுத்து. உயிருக்கு முதன்மையானது எது? காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது எந்த எழுத்துக்கள் பிறக்கின்றன? உயிர் எழுத்துக்கள். தமிழில் உள்ள உயிர்குறில் எழுத்துக்கள் எத்தனை? 5. அ, இ, உ, ஏ, ஓ. தமிழில் உள்ள உயிர் நெடில் எழுத்துக்கள் எத்தனை? 7. ஆ, இ, உ, ஏ, ஓ, ஔ. கால அளவை குறிப்பது எது? மாத்திரை. குறில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. நெடில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு எத்தனை மாத்திரை? 2 மாத்திரை. மெய்யெழுத்து என்ன என பொருள்படும்? உடம்பு என பொருள்படும். மெய்யெழுத்துக்களை ஒலிக்க எதனுடைய இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது? உடல். தமிழில் உள்ள மொத்த மெய்யெழுத்துக்கள் எத்தனை? 18. தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்களில் இக், இச், இட், இத், இப், இர் என்பவை வல்லின மெய்யெழுத்துக்கள் ஆகும். தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்களில் ங், ஞ், ன், ன், ம், ன் என்பவை மெல்லின மெய்யெழுத்துக்கள் ஆகும். தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்களில் இ, ர், இல், இவ், இல், இழ் என்பவை என்ன எழுத்துக்கள்? இடையின மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்கள் 18உடன் உயிரெழுத்துக்கள் 12 சேர்வதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகும். தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை என்ன? 216. உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 2 வகை. உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். ஆயுத எழுத்தை ஒலிக்க கால அளவு அரை மாத்திரை.
பழமொழியின் சிறப்பு சுருங்க சொல்வது. நோயற்ற வாழ்வை தருவது சுத்தம். உடல் ஆரோக்கியமே உழைப்புக்கு அடிப்படை. தமிழ் மொழியில் தனி எழுத்து எனப்படுவது ஆயுத எழுத்து. கிளாக்வைஸ் என்பதன் தமிழ் சொல் என்ன? வலஞ்சுழி. ஆன்டி கிளாக்வைஸ் என்பதின் தமிழ் சொல் என்ன? இடஞ்சுழி. இன்டர்நெட் என்பதின் தமிழ் சொல் என்ன? இணையம். வாய்ஸ் சர்ச் என்பதின் தமிழ் சொல் என்ன? குரல் தேடல். சர்ச் என்ஜின் என்பதின் தமிழ் சொல் என்ன? தேடுபொறி. டச் ஸ்கிரீன் என்பதின் தமிழ் சொல் என்ன? தொடுதிரை. ஃபேஸ்புக் என்பதின் தமிழ் சொல் என்ன? முகநூல். வாட்ஸ்அப் என்பதின் தமிழ் சொல் என்ன? புலனம். அப்ளிகேஷன் என்பதின் தமிழ் சொல் என்ன? செயலி. மேகசின் என்பதின் தமிழ் சொல் என்ன? செய்தித்தாள். ரேடியோ என்பதின் தமிழ் சொல் என்ன? வானொலி. டெலிவிஷன் என்பதின் தமிழ் சொல் என்ன? தொலைக்காட்சி. இயல் 1ல இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கான பதிலையும் பார்த்துட்டோம். நேரடியா இதுக்கான பதில் கேட்டு இல்லாம பொறுத்துக, தவறான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக, அந்த மாதிரி இருக்கலாம். குறிப்பா தமிழ் மொழியை பற்றி சொல்லியவர்கள்ல யார் என்னென்ன சொன்னாங்கிறத கேட்கக்கூடிய கேள்விகளாகவும் இருக்கலாம். நல்லபடியா தயார் பண்ணி வெற்றி பெற வாழ்த்துக்கள்.